Hi friends, welcome to VIP Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா puffs எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். கடைகளில் இருக்கிற மாதிரி puffs செய்யாமல் நான் கொஞ்சம் வித்தியாசமாக உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேன். நிறைய பேருக்கு வந்து puffs செய்யறதுனாலே கஷ்டம். நான் ஒன் பை ஒன்னாக லேயர் லேயராக கட் பண்ணி அது மேலே வச்சு அதுக்கப்புறம் puffs செய்யணும் அப்படின்னு கஷ்டத்துலேயே நிறைய பேர் செய்யவே மாட்டாங்க. அந்த மாதிரி எதுவுமே பண்ணவே வேணாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் நீங்கள் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். ஒரே ஒரு ஃபோர்க் ஸ்பூன் இருந்துச்சா போதும், இந்த puffs ஈஸியாக செய்யலாம். இதை எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோஸ்க்கு போய் பார்க்கலாம். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம்.
இந்த puffs செய்கிறதுக்கு 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிறேன். 1.5 கப்பு மைதா மாவோட ரேஷியோ பார்த்திங்கன்னா 300 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த 300 கிராம் நம்ம மாவு எடுத்துருக்கிறதுல கிட்டத்தட்ட ஒரு 10 puffs கிட்ட செய்யலாம். 1/4 டீஸ்பூன் கிட்ட ஓமம் ஆட் பண்ணிக்கலாம். ஓமத்தை வந்து டேரெக்டாக சேர்க்காம கையில் வந்து லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சிட்டு சேருங்க. அப்போ தான் ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். ஓமம் போடும்போது நமக்கு டைஜஷன் ஆகும். ரொம்பவும் சேர்க்காதீங்க, ஃப்ளேவர் வந்து அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். லைட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 50 கிராம் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். 300 கிராம் அளவுக்கு மைதா மாவு நம்ம எடுத்திருக்கோம். அந்த அளவு ரேஷியோ பார்த்திங்கன்னா 50 கிராம் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்க்கணும். வேறு ஏதாவது நீங்கள் ஆயில் சேர்த்துட்டிங்கன்னா நமக்கு அந்த snacks சாப்பிடும்போது கொஞ்சம் ஃப்ளேவர் வர ஆரம்பிக்கும், ஆயிலோட ஃப்ளேவர். அதனால வந்து ரீஃபைண்ட் ஆயில் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் சேர்த்ததுக்கப்புறம் மாவை வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கையால் லைட்டாக பிடிச்சு பாருங்கள்.
ஆயில் வந்து அப்படியே தான் சேர்த்துருக்கேன், காய்ச்சலாக நான் சேர்க்கவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
தண்ணி சேர்க்கும் போது கொஞ்சம் பார்த்துட்டு அளவாக கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸஸாக ஊற்றிட்டாலும் நமக்கு வந்து திரும்பி கொஞ்சம் மாவு போட்டு பிசைகிற மாதிரி இருக்கும். ஆயிலெலாம் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால கரெக்டாக நமக்கு அந்த மெஷர்மெண்ட் வராது. அதனால் பிசையும் போது கரெக்டாக தண்ணி ஊற்றி பார்த்து அளவாக பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சி அளவுக்கு பிசைஞ்சுக்கணும். டைட்டாக தான் இருக்கணும், லூஸாக இருக்கக்கூடாது. ஏன்னா திரட்டும் போது நமக்கு கொஞ்சம் அந்த இழுன்னு ஆகிடும். அதனால் கொஞ்சம் டைட்டாகவே பிசைஞ்சுக்கோங்க.
நிறைய பேருக்கு puffs செய்கிறதுனா ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒன் பை ஒன்னாக லேயராக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் செய்ய முடியும். ஆனால் இந்த puffs அப்படி கிடையாது. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம்.
இது வரைக்கும் பப்ஸே செய்ய தெரியாதவங்களுக்கு இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடிக்கடி உங்கள் வீட்டில் puffs தான் ஸ்நாக்ஸாக செஞ்சியும் சாப்பிடுவீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாக மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதை நம்ம அப்படியே ரெஸ்ட்டு விட்டுற போகிறோம். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மட்டும் இதை தட்டு போட்டு மூடிட்டு நம்ம அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அப்போ தான் திரட்டும் போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் மாவு. மாவை வந்து கண்டிப்பாக மூடி தான் வைக்கணும். ஓப்பனில் வச்சுன்னா மாவு வந்து கொஞ்சம் காய ஆரம்பிச்சிடும், நம்ம திரட்டவும் முடியாது. அதனால் கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து ஸ்டஃபிங் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம், பேன் வச்சுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் சேர்த்துக்கோங்க, ரொம்ப வேணாம். ஸ்டஃபிங் வந்து நமக்கு ஆயில் ஆகிடும். 1/4 டீஸ்பூன் மட்டும் சோம்பு சேர்த்துக்கிறேன். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் இந்த சோம்பு போடும்போது.
சோம்பு வந்து லைட்டாக கலர் மாதிரி நம்ம தாளிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இஞ்சியை வந்து நான் நச்சு வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு பூண்டு நசுக்கிற கல்லை வச்சு நல்லா நச்சு வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். டேரெக்டாக நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்காம இந்த இஞ்சியை மட்டும் நச்சு போடுங்களேன், டேஸ்ட்டு ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், பொடிசாக நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போடுங்க, மசாலாவோட நமக்கு ஸ்டஃபிங் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அந்த வெங்காயத்தோட ஃப்ளேவர் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும். வெங்காயம் வந்து ரொம்ப வதக்கக்கூடாது, கலர் மாறவும் கூடாது. லைட்டாக நமக்கு அந்த கண்ணாடி பதம் வரைக்கும் வதக்குனா போதும். கருவேப்பிலையை பொடிசாக நறுக்கியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை வந்து ஆப்ஷனல் தான், போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக தான் நான் ஆட் பண்ணுறேன். இந்த கருவேப்பிலை வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கணும். ரொம்ப வதக்காதீங்க, லைட்டாக அந்த வெங்காயம் ஒன்றோட ஒன்று பிரிகிற அளவுக்கு வதக்குனிங்கன்னா போதும். இந்த மாதிரி கண்ணாடி பதம் மாதிரி வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு வெஜிடபிள்ஸாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு கேரட் ஆட் பண்ணிக்கலாம். கேரட் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் நமக்கு அந்த பப் சாப்பிடும்போது அந்த கேரட்டோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அரை கப்பு அளவுக்கு பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். பச்சை பட்டாணி இருந்தால் போடுங்க, இல்லை காஞ்ச பட்டாணி கூட ஊற வச்சுட்டு குக்கரில் 2-3 விசில் விட்டுட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பச்சை பட்டாணி தான் ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக வந்து இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். கரம் மசாலா 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் நான் சேர்க்குற இன்க்ரீடியன்ஸு. காரம் இதுவே போதுமானது. இந்த வெஜிடபிள்ஸோட பன்னீர், மஷ்ரூம் அந்த மாதிரி கூட ஆட் பண்ணி கூட பப்ஸ் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நான் வந்து வெஜிடபிள்ஸ் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். 1/2 டீஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். லைட்டாக கரண்டியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பப்ஸ்லேயே நீங்கள் வந்து சிக்கன் பப்ஸாக சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா வெஜிடபிள்ஸ் பதிலாக சிக்கன் ஆட் பண்ணி கூட இதே மெத்தடில் செஞ்சுக்கலாம். வெஜிடபிள்ஸ் பப்ஸ் தான் நீங்கள் நான் செஞ்சு காமிக்க போகிறேன்.
லைட்டாக நம்ம காய்கறி எல்லாமே நல்லா வேக வைக்க போகிறோம். போட்டுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாமே ரொம்ப நேரம் குக் பண்ணவும் கூடாது, அதேமாதிரி தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. ஸ்டவ்வை வந்து ஃபுல்லாக ஸ்லோலே வச்சுட்டு மூடி போட்டு இந்த காய் எல்லாமே நம்ம வேக வைக்க போகிறோம். ஹீட்லேயே தான் நம்ம வேக வைக்கணும். லைட்டாக தண்ணி நீங்கள் ஆட் பண்ணினாலும் நமக்கு ஸ்டஃபிங் பண்ணும்போது கொஞ்சம் தண்ணியாகவும் ஆகிடும். அதனால் தண்ணி சேர்க்கவே வேணாம். இந்த மாதிரி ஹீட்லேயே போட்டிங்கனாலும் நமக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா ப்ராப்பராக வெந்துடும். ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் இந்த மாதிரி எடுத்து எடுத்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. கேரட்டு, பீன்ஸ் எல்லாமே முழுமையாக வெந்துடும்.
10 மினிட்ஸ் மட்டும் குக் பண்ணால் போதும். 5 மினிட்ஸ் ஒன்ஸ் இந்த மாதிரி தட்டு போட்டு மூடி மூடி வேக வைக்கும் போது அந்த காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துடும்.
திரும்பவும் தட்டு போட்டு மூடி ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் அதை வந்து குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெந்திருக்குன்னு. காய் எல்லாமே வெந்துருச்சு. மூடி போட்டு வேக வைக்கும் போது நமக்கு அந்த மூடியிலேருந்து லைட்டாக நமக்கு அந்த ஹீட்லேயே தண்ணி கொஞ்சம் வந்து உள்ளே வர ஆரம்பிக்கும். அதுலேயே நமக்கு காய்கறி எல்லாமே நல்லா வெந்துடும். வெஜிடபிள்ஸ் எல்லாமே வெந்துருச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லியை தூவி அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக அந்த இருக்கிற கொத்தமல்லியை போடுங்க. அந்த ஃப்ளேவர், நம்ம அந்த சாப்பிட்ற ஸ்டஃபிங் மசாலா எல்லாமே சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் கரண்டியில் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம்.
மாவு ஊற வச்சு அரை மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாவை ஊற வச்சுட்டு அந்த ஸ்டஃபிங் மசாலா ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மாவை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். சாஃப்டாகவும் நமக்கு மாவு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. லைட்டாக மாவை வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துகிட்டு ஒரு ஒரு உருண்டையை உருட்டிட்டு நம்ம திரட்ட ஆரம்பிச்சிடலாம். சின்னதாக உருட்டணும் கிடையாது, பெருசாக எடுக்கணும் கிடையாது. எந்த அளவு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம திரட்டிட்டு அதுக்கப்புறம் தான் ஷேப் நம்ம பண்ணி எடுக்க போகிறோம். கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டினதுக்கப்புறம் இதை நம்ம வந்து சப்பாத்தி கட்டையில் வச்சு ஃபுல்லாக திரட்டி எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற மாவை கண்டிப்பாக தட்டு போட்டு மூடிடுங்க. அப்போ தான் மாவு காயாமல் இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம உருட்டி வச்சுக்கோ பாருங்கள் அந்த உருண்டையை, அதை நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா திரட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா தின்னாக திரட்டிக்கோங்க. எவ்வளோ தின்னாக திரட்டிக்கோமோ அவ்வளோ தின்னாக திரட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங் எல்லாமே வேகும். நமக்கு அந்த puffs நமக்கு நல்லா வெந்து வரும். ஈவனாக எல்லா பக்கம் ஒரே மாதிரி திரட்டணும் கிடையாது. நம்ம எப்படி வேணாலும் திரட்டிக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம வந்து 4 பக்கம் கார்னர் சைடும் ஃபுல்லாக கட் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம செய்ய போகிறோம். பெருசாக தான் ஃபுல்லாக நம்ம திரட்டணும். சின்னதாக திரட்டினீங்கன்னா நம்ம 2 ஷேப் இதில் கட் பண்ணி எடுக்க போகிறோம். கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒன் பை ஒன்னாக மேலே வச்சு நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம். அதனால் வந்து பெருசாகவே தின்னாக திரட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி திரட்டினதுக்கப்புறம் கத்தியால் வந்து 4 சைடு கார்னரையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஈக்குவலாக அந்த ஸ்கொயராக வர மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் மீதி இருக்கிற பீசஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நம்ம ஆல்ரெடி மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த மாவோட தான் சேர்த்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம வந்து puffs பண்ணும்போது அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி ஸ்கொயராக மாவு கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை ரெண்டாக டிவைட் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 லேயராக எடுத்து வச்சுருக்கோம். அதில் ஒரு லேயரில் மட்டும் மசாலா 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். செகண்டாக வச்சுருக்க லேயர் மேலே நம்ம ஃபஸ்ட்டு வச்சுருந்தோம் பாருங்கள், அதோட சேர்த்து அட்டாச் பண்ணிக்கலாம். நல்லா கையை வச்சு ஃபுல்லாக ஒட்டி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு அந்த ஸ்டஃபிங் மசாலா வெளியில் வராமல் இருக்கும். ஸ்போக் ஸ்பூனால் தான் நம்ம இது எல்லாமே கார்னர் பகுதியை ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணி விட போகிறோம். இந்த puffs செய்கிறது ரொம்ப ஈஸின்னு சொன்னேன் பாருங்கள், இந்த மெத்தடு தான். இந்த மாதிரி பண்ணும்போது செய்ய தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நமக்கு ஸ்டஃபிங் மசாலா வெளியே வராது, நமக்கு உள்ளேயே தான் இருக்கும். ஏன்னா நம்ம கார்னர் பகுதியெலாம் ஃபோக் ஸ்பூனால் ஃபுல்லாக கவர் பண்ணி நம்ம ஒட்டி வச்சிட்டோம். இதுக்கு வந்து ஒட்டுறதுக்கு தனியாக வந்து மைதா மாவு பேஸ்ட் எதுவுமே வைக்க தேவையில்லை. டேரெக்டாக நம்ம கையிலே வந்து அப்படியே ஒட்டி விட்டிங்கன்னா போதும், அழகாக ஒட்டிக்கும், வெளியில் வரவும் வராது. செகண்ட் ஒன்ஸ் உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு எப்படி பண்ணாமோ அதே மாதிரி தான் ரெண்டு தான் டிவைட் பண்ணிக்க போகிறோம். ஒரு பகுதியில் மட்டும் நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு ஸ்டஃபிங் மசாலா வச்சுட்டு செகண்டாக நம்ம மீதி ஒரு லேயர் வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த லேயரை தூக்கி அது மேலே வச்சு ஒட்டி விட்டுற போகிறோம். இந்த மாதிரி மெத்தடில் பண்ணிங்கன்னா அது செய்கிறது ரொம்ப ஈஸி. puffs வந்து இதை விட ஈஸியாக யாராலுமே செய்ய முடியாது. puffs சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க அடிக்கடி இந்த மெத்தடில் ஈஸியாகவே பண்ணிடலாம். கார்னர் பகுதியெல்லாம் ஃபோக் ஸ்பூனால் வச்சு அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு மசாலா ஃபுல்லாக வெளியில் வராமல் நமக்கு உள்ளேயே இருக்கும். puffs உம் நமக்கு அழகாக வெந்து வரும்.
ஃபோர்க் ஸ்பூனால் அழுத்தி விடும்போது இந்த டிசைனும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அந்த puffs ஃபீல் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டுமே சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு இருக்கும். 2 puffs கிட்ட உங்களுக்கு நான் எப்படி ரெடி பண்ணலாம்னு செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே மெத்தடில் ஒவ்வொரு பப்ஸாக ரெடி பண்ணி ரெடி பண்ணி ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். இந்த 2 பப்ஸையும் நம்ம ஆயிலில் போட்டு ஃபஸ்ட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம், பேன் வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் இன்றைக்கி சேர்த்து பண்ண போகிறேன். ரீஃபைண்ட் ஆயிலாக சேர்த்துக்கோங்க, அதில் தான் நமக்கு எந்த ஸ்மெல்லிங் இருக்காது. சாப்பிடும் போது snacks நல்லாயிருக்கும், அதிகமான குவான்டிட்டி சாப்பிடவும் முடியும். எண்ணெய் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒவ்வொரு பப்ஸாக எடுத்து ஆயிலில் போட்டுக்கலாம். ஆயிலில் போடும்போது கொஞ்சம் கவனமாக போடுங்க, ஏன்னா கையில் வந்து லைட்டாக ஆயில் தெறிக்கும். ஏன்னா அந்த வெயிட்டாக இருக்கிறதுனால இது கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்து போடணும். லைட்டாக மேலாப்பில் அந்த எண்ணெயை மட்டும் அந்த கரண்டியில் வந்து லைட் லைட்டாக எடுத்து எடுத்து விடுங்க. அப்போ தான் மேலே இருக்கிற அந்த puffs லேயர் எல்லாமே நமக்கு வெந்து வரும். ஒரு பக்கம் வெந்தவுடனே இன்னொரு பக்கம் திருப்பி விடுங்க. அப்போ தான் ஈவனாக நமக்கு எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். இது வந்து ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, ஸ்லோவும் வைக்கக்கூடாது. நார்மல் ஃப்ளேமில் வச்சு தான் குக் பண்ணணும். போடும்போது கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிடுங்க. கார்னர் பகுதியெலாம் நல்லா ஒட்டி விடணும். அப்போ தான் நமக்கு மசாலா வந்து வெளியில் வராமல் இருக்கும். இந்த மாதிரி வரும். இந்த puffs எல்லாமே நல்ல கலர் மாறுற வரைக்கும் இதை பொரிச்சு எடுக்கணும். லைட்டாக கலர் மாறணும் எடுத்துடாதீங்க, நமக்கு மாவு வந்து குக் ஆகாமலே இருக்கும். நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் இதை நம்ம ஆயிலில் ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கலர் வந்து மாறிடுச்சு. ஸோ இப்போ நான் ஆயிலேருந்து ஃபுல்லாத்தையும் ட்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி தான் மீதி இருக்கிற puffs எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கணும். 1.5 கப்பு மைதா மாவில் கிட்டத்தட்ட நிறைய puffs கிடச்சிருக்குது. கடைகளில் போடுற மாதிரி லேயர் puffs உங்களுக்கு வேணும்னாலும் என்னோடய சேனலில் வந்து ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன். லேயர் puffs எப்படி போடலான்னு உங்களுக்கு டவுட்னா போய் பார்த்துக்கோங்க. இந்த puffs நான் எதுக்காக போட்டேன்னா, நிறைய பேருக்கு வந்து அந்த லேயர் லேயராக இன்னுமே பண்ண தெரியாது, கொஞ்சம் கஷ்டமும் படுவாங்க. அவங்களுக்காக ஈஸியாக puffs செய்கிறதுக்காக தான் ஈஸியாக டக்குன்னு பண்ணுற மாதிரி ஒரு puffs நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த puffs ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். puffs எடுத்து உங்களுக்கு நான் பிச்சு காமிக்கிறேன். மசாலாலாம் உள்ளே எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது, செம்ம க்ரன்ச்சியாகவும் இருக்குது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் ஈஸியான முறையில் லேயரே இல்லாமல் puffs ஈஸியாக எப்படி பண்ணலாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.